வணக்கம். நாங்கள் தரமைந்து புலமைப்பரிசில் பரீட்சைக்கான முதலாவது முன்னோடி பரீட்சை எதிர்பார்ப்பு பரீட்சை வினாத்தாள் ஒன்றின் ஆறாம் பக்க வினாக்களுக்கு விடை காணும் இந்த சந்தர்ப்பத்தில் மாணவர்களுடன் நான் சில வார்த்தைகள் உரையாடுவது வழக்கம். அந்த வகையில் குழந்தைகளோடு நான் சொல்லக்கூடியது என்னென்றால், நான் என்னுடைய சூம் வகுப்பில் கற்கிற உங்களை போன்ற பத்து வயது பிள்ளைகளுக்கு என்னுடைய பரீட்சைத்தாளே வகுப்பிலே, அதாவது என்னுடைய வகுப்பிலே அவர்கள் வீடுகளில் இருந்து செய்யக்கூடியது மாதிரி அப்பொழுது தான் அவர்கள் பரீட்சைத்தாளை பார்ப்பதோடு, அதாவது அதுவரை பெற்றோர் அதை மறைத்து வைத்திருந்து அந்த நேரத்தில் கொடுத்து அவர்கள் செய்கின்ற போது அவர்களை அவதானித்தேன். உண்மையிலேயே மிகுந்த சந்தோஷமாக இருந்தது. அதிக எண்ணிக்கையானவர்கள் அல்ல, என்னுடைய சூம் வகுப்பிலே கற்கின்ற மாணவர்கள் மாத்திரம்தான். ஆயினும் எண்ணிக்கை முக்கியமல்ல, அந்த மாணவர்களுடைய அந்த கற்கையில் உள்ள ஆர்வமும் அவர்கள் அந்த பரீட்சை செய்கின்ற பாங்கும் என்னை பூரண திருப்திப்படுத்தியமையினால் ஏனைய பிள்ளைகளுக்கும் நான் சொல்லக்கூடியது, இப்போ பாடசாலைகளுக்கு அனுப்பிய இந்த பயிற்சித்தாள்கள் பரீட்சைத்தாள்கள் அவர்கள் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையாக வைத்து அடுத்த கடைசி வெள்ளி மட்டும், வெள்ளிக்கு பிறகு திங்களம் வைப்பார்கள். அது பிரச்சனை இல்லை. அவர்கள் உங்களிடம் பரீட்சைத்தாளை முதல் தரமாட்டார்கள். ஆனால் தனிப்பட்ட முறையில் இருக்கிற பெற்றோர் அந்த பரீட்சைத்தாளை வழங்க வேண்டாம் என்று நான் என்னுடைய காணொலிகளில் அவர்களுக்கு அறிவுறுத்தி இருக்கிறேன். என்ன காரணம் என்றால், ஒரு பரீட்சை என்பது அந்த பிள்ளைக்கு அடிக்கடி பரீட்சை செய்தாலும் அர்த்தமில்லை. பயிற்சி வேறு, பரீட்சை வேறு. பயிற்சி தினசரி செய்யலாம், பரீட்சை என்பது இடைக்கிட தான் செய்ய வேணும். கொஞ்சம் அறிவு பெற்ற பிறகுதான் பரீட்சை செய்ய வேணும். இப்போ நான் ஒரு வருடமாக அந்த பிள்ளைகளுக்கு கற்பித்து போட்டு இந்த இறுதிக்கட்டத்தில் தான் பரீட்சை செய்கின்றேன். அதுவும் இந்த ஜூன் மாத காலப்பகுதிக்கு பரீட்சை செய்து முடித்த பிறகு ஜூலை மாதம் அவர்களுக்கு வினாத்தாள் ரெண்டுக்கும் வினாத்தாள் ஒன்று ரெண்டையும் சேர்த்து பயிற்சிகள் வழங்க இருக்கிறேன். அப்போ அந்த முறையிலே கற்பித்து அவர்களை அனுப்புகிற பட்சத்தில் நிச்சயமாக அவர்கள் சிறந்த பெறுபேறு பெறுவதற்கு சந்தர்ப்பம் இருக்குது என்பதை நான் இந்த முதலாவது பரீட்சையை நடத்தியதன் மூலம் பூரண திருப்தி அடைகின்றேன். அதில் நான் இந்த பரீட்சைத்தாளில் வினாக்கள் நாற்பது இருந்தாலும் ஓரளவு கடினமான வினாக்கள் இருக்கின்றது. அதாவது அரச பரீட்சை போன்று அந்த பரீட்சையில் எதிர்நோக்கிற பரீட்சை வினாக்கள் போன்று ஓரளவு இறுக்கமான என்று கடினமான என்று சொல்லுகின்ற பாங்கிலே அமைகின்ற வினாக்கள். ஆனால் அது கடின வினாக்கள் அல்ல. அதை வாசித்து விளங்கி விடையளிக்க தெரிந்த பிள்ளைகள் அதற்கு விடையளிப்பார்கள். அந்த வகையில் என்னிடம் கற்ற பிள்ளைகளில், சூம் வகுப்பில் கற்ற பிள்ளைகளில் அரைக்கரைவாசிக்கு மேலே எண்பது புள்ளிகளுக்கு மேல் பெற்றிருந்தார்கள். பாராட்டத்தக்க இயல்பு. அதைத்து நான் உண்மையிலேயே கௌரவப்படுகின்றேன், சந்தோஷப்படுறேன். அதே போல் இனிய பிள்ளைகளும் பெற வேண்டும் என்பதற்காகத்தான் இவையெல்லாம் காணொலியாக பதிவேற்றம் செய்து, அதாவது நான் கற்பிக்கிற அந்த பரீட்சை வினாத்தாளுக்கு விடையளிக்கிற விளக்கங்களை காணொலிகளாக பதிவேற்றம் செய்து வழங்கி கொண்டிருக்கின்றேன். அதனை பார்த்து பயிற்சி செய்து பெற உங்களுக்கு உங்கள் பெற்றோர்கள் உதவி செய்வார்கள் என்று எதிர்பார்த்து பரீட்சை தாளினுக்குள் நுழைவோம். நன்று.
தரமைந்து புலமைப்பரிசில் பரீட்சை முன்னோடி பரீட்சை ஒன்றின் ஆறாம் பக்க வினாக்களுக்கு விடை காணும் விளக்கங்கள். இருபத்தி ஏழாவது வினா, ஏபிசிடி எனும் ஒவ்வொரு காற்பகுதியிலும் உள்ள மிகச்சிறிய இலக்கத்தை பயன்படுத்தி ஆக்கத்தக்க மிகப்பெரிய எண் யாது? இங்கே ஒரு வட்ட வடிவம், ஒரு நிலைக்குத்து கோடும் ஒரு கிடைக்கோடாலும் சம பாகங்களாக பிரிக்கப்பட்டு நான்கு வட்ட காற்பகுதிகள், நான்கு காற்பகுதிகளை கொண்டு வட்டத்தின் காற்பகுதிகள் கொண்ட நான்கு பாகங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. அவை ஒவ்வொன்றிலும் இரு இலக்கங்கள், ஓர் இலக்கம் ரெண்டு இருக்கின்றது. இதிலே மிகச்சிறிய இலக்கத்தை பயன்படுத்தி, இந்த ஒவ்வொரு கட்டத்திலேயும் இருக்கின்ற மிகச்சிறிய இலக்கத்தை பயன்படுத்தி ஆக்கத்தக்க மிகப்பெரிய எண்ணை தெரிவு செய்க. இலக்கங்களை கொண்டு நாங்கள் மிகப்பெரிய எண் அமைக்க வேண்டுமாக இருந்தால் அது உயர்ந்த பெருமானமுள்ள இலக்கத்திலிருந்து குறைந்த பெருமானம் உள்ள இலக்கத்துக்கு இறங்கு வரிசையில் அமைதல் வேண்டும். இப்போ நாங்கள் இந்த வட்ட வடிவிலே இருக்கின்ற இலக்கங்களை பார்வையிடுவோமாக இருந்தால் முதலாவதிலே மூன்று இருக்கின்றது, ஏயிலே, பியிலே நாலு இருக்கின்றது, சியிலே ஐந்து இருக்கின்றது, டியிலே ரெண்டு இருக்கின்றது. அப்ப இதை இறங்கு வரிசையில் அமைக்கின்ற போது அதாவது ஐந்து நான்கு மூன்று இரண்டு என்கின்ற விடை மட்டுமே பொருத்தமாக இருக்கும். அப்ப இரண்டாவது விடை பொருத்தமானது. இது நாங்கள் இருபத்தி எட்டாவது வினாவை பார்வையிடுவோம்.
இருபத்தி எட்டாவது வினாவிலே நான்கு கடிகாரங்களில் முட்கம்பிகள் பொருத்தமாகவும் ஐந்தாவது கடிகாரத்தில் முட்கம்பி இடப்படாதும் இருக்கின்றது. ஐந்தாவது அடைப்புக்கு பொருத்தமான கோலம் எது என்று கேட்கப்படுகின்றது. அதாவது இந்த முட்கம்பிகள் அமைந்திருக்க வேண்டியது முதல் முட்கம்பிகள் அமைந்திருக்கிற கோலத்துக்கு ஏற்ப ஐந்தாவது கடிகாரத்திலே முட்கம்பிகள் அமைந்திருக்க வேண்டிய கோலம் இங்கே கேட்கப்படுகின்றது. அப்ப நாங்கள் ஒவ்வொரு கடிகாரத்தின் நேரத்தையும் உணர்ந்து அவைகளுக்கிடையில உள்ள தொடர்புகளை பார்வையிடுவோம். அங்கே கீழே கடிகாரத்துக்குள்ள நேரம் தரப்பட்டிருக்கிறது. மூன்று மணி முப்பது நிமிடம், அடுத்தது ஏழு மணி. அப்ப ஏழில இருந்து மூன்று முப்பதை கழித்தால் மூன்றரை மணித்தியாலத்துக்கு பிறகுதான் ஏழு மணி வந்தது இரண்டாவது கோலம். ஏழு மணியோட மூன்றரையை கூட்டினால் பத்தரை மூன்றாவது கோலம். பத்து அரையோட பத்து மணி முப்பது நிமிடத்தோட மூன்றரை மணித்தியாலத்தை கூட்டினால் பதினாலு. அதாவது நியம நேரம் சாதாரண நேரத்துல ரெண்டு மணி அதற்குரிய நேரம். அப்ப இது நியம நேரத்திலேயே இந்த கடிகாரங்கள் இருக்கின்றது என்பதை நியம நேரத்திலே இந்த நேரங்கள் குறிக்கப்பட்டிருக்கின்றது என்பதை கவனத்தில் கொள்ளுங்கோ. நியம நேரத்தில் குறிப்பதாயினா நான்கு இலக்கத்திலே ரெண்டு புள்ளிகள் இடப்படுதல் வேண்டும். அப்ப பதினான்கோடு மூன்று முப்பதை கூட்டினால் பதினேழு முப்பது என்கின்ற ஐந்தரை என்கின்ற மூன்றாவது விடையே பொருத்தமானது. இனி நாங்கள் இருபத்தி ஒன்பதாவது கேள்வியை பார்வையிடுவோம். கல்வி சுற்றுலா செல்வதற்கு வாடகைக்கு அமர்த்தப்பட்ட பேருந்தில் மூவர் வீதம் அமரத்தக்க பன்னிரண்டு பயணிகளாசனங்களும் இருவர் வீதம் அமரத்தக்க பதினாலு பயணி ஆசனங்களும் உள்ளன. சுற்றுலா சென்ற எழுபது மாணவர்களில் நின்று கொண்டு பயணம் செய்தோர் எண்ணிக்கை யாது? அப்ப நாங்கள் ஆசனங்களின் எண்ணிக்கையால அமரத்தக்க மாணவர்களின் எண்ணிக்கையை பெருக்கி ரெண்டு கட்டமாக, அதாவது இங்கே மூவர் வீதம் அமரத்தக்க ஆசனம் இருக்கின்றது, இருவர் வீதம் அமரத்தக்க ஆசனம் இருக்கின்றது. அப்ப மூவர் வீதம் போறவே பன்னிரண்டு தர மூன்று என்றால் பன்னிரண்டு மூன்று, பன்னிரண்டு தர மூன்று என்றால் முப்பத்தி ஆறு. அடுத்தது பதினாலு தச தர இரண்டு என்றால் இருபத்தெட்டு. முப்பத்தி ஆறையும் இருபத்தி எட்டையும் கூட்டினால் அறுபத்தி நான்கு. எழுபதிலே அறுபத்தி நான்கை கழித்தால் நின்று கொண்டு பயணம் செய்வோர் ஆறு பேர் என்பது முதலாவது விடையாகும். இனி முப்பதாவது வினாவை பார்வையிடுவோம். ஆறு இலக்க எண்ணொன்றில் ஒரே இலக்கம் ஒன்றுக்கும் மேற்பட்ட தடவைகள் இருக்கக்கூடியதாகவும் எஞ்சிய இலக்கங்கள் அவ்விலக்கத்தின் இருமடங்கு பெருமானம் உள்ளதும் எது என்று கேட்கப்படுகிறது.
இங்கே ஆறு இலக்க எண்கள் தான் மூன்று விடைகளிலேயும் தரப்பட்டிருக்கு. ஒரே இலக்கம் ஒன்றுக்கும் மேற்பட்ட தடவைகள் இருக்கக்கூடியதாகவும் என்றால் இங்கே முதல்ல ஒரே இலக்கம் ரெண்டு நாலு தடவை இருக்கு, மூன்று ரெண்டு தடவை இருக்கு. அடுத்தது எட்டு மூன்று தடவை இருக்கு, நாலு ரெண்டு தடவை, ஆறு ஒரு தடவை இருக்கின்றது. இப்ப இது பொருந்தாது. மூன்று வெவ்வேறு இலக்கங்கள் இருக்கின்றது. அங்கே சொல்லப்பட்டதன்படி ரெண்டு இலக்கங்கள், ரெண்டு வகை இலக்கங்கள் தான் இருக்க வேண்டும். அடுத்தது மூன்று ரெண்டு தரம் இருக்கு, ஆறு நான்கு தரம் இருக்கின்றது. இப்ப நாங்க இரண்டாவது விடையை கருத்தில் கொள்ள தேவையில்லை. முதலாவது விடையிலே இருந்தும் விடையையும் இரண்டாவது விடையையும் ஒப்பிட்டு கேள்விக்கு கேட்கப்பட்ட விதத்துக்கேற்ப எந்த விடை பொருத்தமானது என இனங்காண வேண்டும். ஆறு இலக்க எண்ணொன்றில் ஒரே இலக்கம் ஒன்றுக்கும் மேற்பட்ட தடவைகள், ஒன்றுக்கும் மேற்பட்ட வேண்டாம், ரெண்டும் ஒன்றுக்கும் மேற்பட்டதான் மூன்று நாலு எப்படியும் இருக்கலாம். அதாவது ஐந்துக்குள்ள எத்தனையாக இருக்கலாம். எஞ்சிய இலக்கங்கள் என்றபடியே ஆஹ் இரு மடங்கா இருக்கிறது ரெண்டு இருக்கணும், அப்ப நாலுக்குள்ளதான் இருக்கலாம். அவ்விலக்கத்தின் இருமடங்கு பெருமானம் உள்ளதும் எது என கேட்கப்படுகிறது. இப்ப இங்கே ரெண்டு என்பதின் இருமடங்கு ரெண்டு நாலு தரம் இருக்கின்றது, மூன்று ரெண்டு தரம் இருக்கின்றது, அந்த எண்ணிக்கை சரி. ஆனா இருமடங்கு என்றது தவறாக இருக்கின்றது. ரெண்டின் இருமடங்கு நான்கு ஆனபடியால் அது பொருந்தாது. மூன்றாவது விடையில மூன்றின் இருமடங்கு ஆறாக இருப்பது ரெண்டு தடவை மூன்று இருக்கின்றது, நாலு தடவை ஆறு இருக்கின்றது. எனவே கூற்றுக்களுக்கு ஏற்ப விடை மூன்றாவது பொருத்தமானதாக இருக்கின்றது. இனி நாங்க முப்பத்தி ஓராவது வினாவை பார்வையிடுவோம். நீர்ப்பாசனம் எனும் சொல்லில் உள்ள எழுத்துக்களை பயன்படுத்தி ஆக்க முடியாத சொற்கூட்டம் யாது? மிகுந்த கவனம் செலுத்த வேண்டியது வினாவில் உள்ள சொற்களின்பால். ஆக்க முடியாத சொற்கூட்டம் யாது? ஒரே எழுத்தை இரு தடவைகளும் பயன்படுத்தலாம். அப்ப இதுல ஆக்க முடியாததை தான் கண்டுபிடிக்க வேண்டும், ஆக்கக்கூடியதை தவிர்த்து கொள்ள வேண்டும். அப்ப இதுல நீர் ஆக்கலாம், பாப்பா ஆக்கலாம். ஏனென்றால் ஒரு எழுத்தை இரு தடவையும் இரு தடவைக்கு மேலேயும் பயன்படுத்தலாம், இரு தடவைகளும் பயன்படுத்தலாம், இரு தடவை. சரி, பாப்பா என்ற இடத்துல பாவன்யா என்பது இரு தடவை பயன்படுத்தப்படுகின்றது. பாசனம் அப்படியே வருகின்றது. அப்ப அந்த முதல் மூன்று சொற்களும் இடம்பெறும், ஆனபடியால் அது விடையாக அமையாது. இரண்டாவது பாசம், அதற்கு எழுத்துக்கள் ஓகே. சனம் ஓகே, பானம் ஓகே. அவை இரண்டாவதும் விடையாக அமையாது. மூன்றாவதுல பாசனம் சரி, பாம்பு என்பதுல பூனா வரவில்லை, பாசம் என்பதும் சரி. ஆகவே மூன்றாவது விடையே இங்கு பாம்பு என்ற சொல் ஆக்க முடியாமையால் அந்த விடையே பொருத்தமானது. இனி இந்த பக்கத்தின் இறுதி வினாவை பார்வையிடுவோம்.
இந்த இறுதி வினா, பின்வரும் கோலத்துக்கேற்ப ஏபி ஆகிய இடங்களில் இடப்பட வேண்டிய எண்கள் முறையே. இந்த ஏபி என்கின்ற எழுத்துக்கள் ஒன்று பிரதான திசையிலும் ஒன்று உபதிசையிலும் காணப்படுகின்றது. அப்ப இந்த வடிவத்திலே நான்கு பிரதான திசைகளும் நான்கு உபதிசைகளும் குறித்து ஒரு எண்கோல அமைப்பு இருக்கின்றது. நாங்கள் இந்த முதலாவதாக வடக்கு தெற்கு பிரதான திசையில உள்ள இரண்டு எண்களும் இருக்கின்றபடியால் அதனுடைய தொகையை பார்த்தால் பன்னிரெண்டோடு எட்டை கூட்டினால் இருபது. அப்ப வேறு வேறு எண்கள். பிறகு வடகிழக்கும் தென்மேற்கையும் பார்ப்போமா இருந்தால் ஒரே எண்ணாக இருக்கின்றது. ஆனால் அது ரெண்டையும் கூட்டினா இருபத்தி ரெண்டு. அப்ப வலஞ்சுழியாக திரும்புகின்ற போது கா அதாவது கால்வட்டத்தை விட அரைவாசி எட்டில் ஒரு பாகம் திரும்புகிற போது இருபது இருபத்தி ரெண்டாக மாறிவிட்டது. அப்படியானால் இங்கு மேற்கு திசை எண் இருக்கின்றது பதினாலு, பி என்பது கிழக்கு திசை எண் இருபது இருபத்தி ரெண்டு என்றால் அடுத்த இருபத்தி நாலு வரை சாத்தியம் இருக்கின்றது. அப்ப பி என்பதில் பத்து வரக்கூடியதாக இருக்கும். அப்ப பத்து வரக்கூடிய விடை இரண்டாவதாக இருக்கின்றது. எனினும் நாங்கள் அடுத்த குறுக்கு திசையில உள்ள, அதாவது உப திசையில உள்ள எண்களையும் பார்க்கணும். இருபது இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலு வந்தால் அடுத்தது ரெண்டு பொது வித்தியாசம் உள்ள இருபத்தி ஆறு வரலாம். இருபத்தி ஆறு வரணும் என்றால் ஏயில பதிமூன்று, எதிர் திசையில பதிமூன்று, பதிமூன்று பதிமூன்று இருபத்தி ஆறு வரணும். ஆகவே இதற்கு இரண்டாவது விடை பொருத்தமானதாக இருக்கும். இந்த எண்கோலத்தை உன்னிப்பாக அவதானிக்காத பிள்ளை சில வேளை ஏயில பதினாலும் பொருத்தமாக பதிமூன்றும் பொருத்தமாக இருக்கும் என்று கருதக்கூடும். அதோடு பியில பதினாலும் பொருத்தம் என கருதக்கூடும். அப்ப முதலாவது விடை பொருத்தம் என்று அந்த பிள்ளை கருதி கொள்ள முடியும். இதுல பதிமூன்றுக்கு பதிமூன்று ஏக்கு பதிமூன்று பொருத்தம், ஆனா பிக்கு பதினாலு பொருத்தம் இல்லை. ஏன் பி பதினாலோடு எத்தனை சேர்ந்தால் இருபத்தி நான்கு வருதுன்றா பத்து சேர்ந்தால். ஆனபடியா இரண்டாவது விடைதான் பொருத்தமானது. நன்று. தொடர்ச்சியாக உங்களுக்கு பரீட்சைத்தாள் பெறுபவர்களுக்கு உரிய தகவல்களை வழங்குகின்றேன், கேளுங்கள்.
வணக்கம். தரமைந்து புலமைப்பரிசில் பரீட்சை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செய்ய உள்ள மாணவர்களுக்கு வினாத்தாள் ஒன்று மாத்திரம்தான் ஐந்து மேலதிக பயிற்சித்தாள்கள் செய்து இதுவரையில் வழங்கி கொண்டு அதற்கு பிணை விடை காணுகின்ற விளக்கமும் வழங்கி கொண்டிருக்கிறேன். இப்போ சில பெற்றோர் வினாத்தாள் ரெண்டுக்கு செய்ய மாட்டீர்களா என்று வினாவுகின்றார்கள்.
அவர்களுக்கு நான் கூறக்கூடிய ஆலோசனை என்னவென்றால், இந்த தரமைந்து புலமை பரிசில் பரீட்சையிலே வினாத்தாள் ஒன்றுதான் பிள்ளைகளால் எதிர்கொள்வதற்கு கடின போக்காக இருக்கின்றது. அதனால்தான் வினாத்தாள் ஒன்றுக்கு அதிக முக்கியத்துவம் வழங்கி கொண்டிருக்கிறார். வினாத்தாள் இரண்டை பொறுத்தவரையிலே பிள்ளைகள் பாடசாலைகளில் படிக்கின்ற பாடப்பரப்புக்குள்ளே தான் வினாக்கள் அமைகின்றன. ஆகவே அது பிள்ளைகளுக்கு ஒரு இடர்பாடாக இல்லாத கட்டத்தில், ஆயினும் நான் ஏற்கனவே தயாரித்த புலமையாசான், வெற்றிக்கனி போன்ற பயிற்சித்தாள்களில் வினாத்தாள் இரண்டும் தயாரித்திருக்கின்றேன். இப்போ தரம் ரெண்டு மூன்றுக்கு முற்றிலுமே வினாத்தாள் ஒன்றை தழுவியது, நாலுக்கு வினாத்தாள் ஒன்று ரெண்டு எனும் பயிற்சிகளும், புலமையாசான் வெற்றிக்கனிகளில் வினாத்தாள் ஒன்று வினாத்தாள் ரெண்டு இருக்கின்றது. நுண்ணறிவுகள் முற்றிலுமே வினாத்தாள் ஒன்றுக்கான பயிற்சிகளாகவும் வழங்கியிருக்கிறேன். நீங்கள் அவற்றில் தேவையான பிரதிகள் தேவை என்றால், அதாவது ஆயிரம் ரூபாய்க்கு குறைவான பயிற்சித்தாளாக இருந்தால் அதற்கு மேலதிகமாக நூறு ரூபாய் தபால் கட்டணம் செலுத்த வேண்டும். ஆயிரம் ரூபாய் உரிய, அதாவது புலமையாசான், நுண்ணறிவு போன்ற இரு பயிற்சிகளுக்கும் நீங்கள் அந்த மேலதிக நூறு ரூபாய் தபால் கட்டணம் அனுப்பாமல் நீங்கள் கட்டணத்தை வங்கியில் விட்டுவிட்டு நீங்கள் கேட்குற பட்சத்தில் நான் அதை உங்களுக்கு தபால் மூலம் அனுப்பி வைக்க முடியும். நன்றி.